வாங்கி சொல்லு.
ஏ என்ன ஏ என்ன உரைக்கின்றார்?
என்ன நீங்க தான் நாரவாயன்னீங்க,
டேய் நாராயண நாராயண.
நாராயணன்.
மறுபடியும் நாரவாயன் நாரவாயங்கிறான் அவன்.
டேய் உனக்கு சாபத்தை அழித்து விடுவேன்.
ஓய், என்ன ஜாப்பு கொடுப்பீங்க?
டேய் என்கிட்ட மீறின வச்சுக்க, உனக்கு சாபத்தை அழித்து விடுவேன்.
ஓய், என்ன ஜாப்பு கொடுப்பீங்க?
நீ ஒண்ணுமில்லாத போய் விடுவேன்.
ஒண்ணுமில்லாத போயிருவேண்ணா.
ஆமா,
காலையில் 2000 சம்பளத்தோட தான் போவேன்.
அப்படி சொல்ற.
காலையில
2000 சம்பளத்தோட தான் போவேன்.
அவர் செத்துட்டாரே.
ஆமா, 2000 வாங்கிட்டு தான் போவேன்.
ஏய், நம்ம 2000 செத்து போயிட்டா அப்படியா அவர் சொல்றது?
2000 சேர்த்து போயிட்டாரு.
உண்மைதான்.
சம்பளம் பணம் பணம் 2000.
ஏய்
ஏய், எங்க தண்ணி
ஐயோ, வானபடி நானே என்ன ஜாபா என்ன ஜாபம்?
அவ்வளவு தரம் படிச்ச நாயே, உனக்கு சாபத்தை அழித்து விடுவேன். டேய் பெரிய பாறங்கடாக போ.
போய் பெரிய பாருங்கெல்லாம் நீ திட்டிப்ப. உங்க ஊருக்கார சின்ன சின்ன கல்லா ஓடி காலையில பிய பேடு சோத்தோட செஞ்சு விட்டு போயிடுவாங்க.
அடேய் உன்னை நெருப்பாக திட்டிப்பேன்.
நான் முகத்துல விட்டு அவிப்பேன்.
அப்படியா?
ஆமா
உன்னை பொட்ட கலந்தையாக பொட்ட கலந்தையாக சமைப்பேன்.
சாமி கடவுளை, அந்த ஜாப் வேணாம் சாமி, ஒரு 2.5 காலையும் நான் முடிச்சுக்கிறேன் கடவுளை.
ரெண்டரை காலம்
ஆமா,
இப்பதான் இதுதான்டா இருக்குது.
எனக்கா? டேய் என்னது?
போய் 2.5 காலுங்க உங்களுக்கு.
ஏது எப்படி
எப்படி?
இது ஒரு கால், அது ஒரு கால், ரெண்டு காலுக்கு சென்டர்ல ஒரு அரைக்கால்.
சரி,
அது எப்படா கண்டுபிடிச்ச நீ? டேய்
எப்படி உனக்கு தெரியும்?
நேற்று ஒண்ணு கூட கூட பார்த்துட்டேன்.
ஏய் சண்டாளா,
யாரு?
நீங்க விட்டுருந்தீங்களா பஸ் ஸ்டாண்ட்ல, ஓமலூர் பஸ் ஸ்டாண்ட்ல அசாம பார்த்தேன். அப்படியே
ஏய் நான் ஓமலூர் பஸ் ஸ்டாண்டிய பார்த்ததில்லை.
நிஜமாவா?
பார்த்ததே இல்லை.
இல்லை.
ஓமலூர் பஸ் ஸ்டாண்ட்லயே பார்த்ததில்ல. அப்ப யார் அந்த
ஏய், கலக்காக்காரியை கொண்டது அவர் தான்.
கள்ளக்கா கறி கொண்டு முடியா?
டேய் அவ்வளவு திறம் படிச்சவனே, என் பேரு உலக சஞ்சாரியாக நாரத மகாமுனிவர்.
அந்த கண்ணே பாப்பா உட்கார வயசு.
உங்க பேர் நாரத மகாமுனிவர்.
ஆமா,
உங்க தாய் தந்தை யாருங்க?
இருந்தாலும் உலகத்தை ஒரு ஒளிக்குள்ள சுற்றி வரக்கூடிய கலக புரிவோன்,
கலத வீரியம்.
கலக புரிவோன். இருந்தாலும் என் தாய் தந்தை
சொல்லுங்க.
நாராயண நாராயண அம்மா. ஏய் அஜந்த பக்கம் சாத்துமதி சாத்துமதி நாராயண நாராயண ஜனியத்தாய் கலைவாணி என்ன பட்டு வாங்க ஐயா தாத்து வந்தே தாயாரே ஐயா கலைவாணி ஓ கலைவாணி தாயோ ஆஹா ஐயா பட்டு நான் சொல்றது
எப்படி சாமி?
பக்தனே, என் தாயாரே,
ஓய்
யாரு?
யாருங்க?
என் தாயோ உனக்கு பேச்ச தரக்கூடியவள் தலைவன் என்கின்ற சரஸ்வதி.
உங்கள் தாய் கலைவாணி சரஸ்வதி.
ஆமா,
உங்க தந்தை?
உனக்கு பேச்ச தரக்கூடியவள் என் தாய் இல்லை என்றால் உனக்கு பேச்சே வராது.
என்ன கேள்றா அவசரம் இரு, வர வர இருங்க. பழம் எழுப்பாத விடிகாலம் எழுப்பு.
யாரு?
ஓம ஓம வாய் பேச மாட்ட.
ஊமை.
என் தாய் நாமல் அமர்ந்தால் உனக்கு பேச்சே வரும்.
ஏன்னா ஸ்டூலா போட்டு வச்சுக்கிற உங்க அம்மா வந்து இங்க உட்கார்றதுக்கு.
ஏன்டா டேய்
உன் வாயில உங்க அம்மா உட்காராங்களாம்மா.
ஏய், உன் பேச்சை தரக்கூடியவள் என் தாய் தலைவாணி என்கின்ற சரஸ்வதி.
வாயில உட்கார்றா இரு.
தந்தை
எங்க அப்பா யாரு?
யாரு?
ஏய்,
ஓய்
நேத்து நடந்து சும்மாடா தங்கச்சி சண்டை போடுவாங்க போ. இந்த பையன் எத்தனை
ஒரு பெண்ணாகோ
ஓவியம் பார்க்கணும். இதுக்கு முன்னாடி வரணும் உனக்கு அரிசி அரிசி பயமா போச்சு.
ஸோ
ஓவியம் அதுதான் படிக்க பயந்தா.
குட்டி காலையில் பேசிக்கலாம்.
ஓவியம் தமிழ்ல பார்க்கணும்.
உங்கள் நாயத்தை அப்புறம் போட்டு காமிக்கிறேன் பாரு.
ஐயா தெய்வம் தாரோ தந்தையாரே ஐயா படைக்கிறல்லோ ஐயா பிரம்மதேவா அப்படி ஐயா சத்தியலோகாடு மன்னன். அப்படி பக்தனே, எங்க அப்பா யாரு?
சாமி யாரு?
ஆணுக்கு ஒரு பெண்ணும் பெண்ணுக்கு ஒரு ஆணும் பெண்ணும் முடிக்கக்கூடிய பிரம்மக்கடவுள் என் தந்தை.
ஓ பிரம்மதேவன் மூன்றாவது தந்தை.
ஆமா, உன்னை படைக்க வச்சவர் எங்க அப்பா.
என்ன படைச்சது எங்க அப்பன்?
ஏய், என் தந்தை, என் தந்தை இல்லை என்றால் நீங்க யாருமே கிடையாது.
என்ன என்னடா தமாஷ் பண்ணிக்கிறாரு?
ஆமாப்பா, நல்லா கேட்டுக்கடே.
என்ன படைச்சது எங்க அப்பன்?
ஏ, அவங்க அப்பா இல்லைன்னா நம்ம யாருமே இல்லை,
உங்க அப்பனை படைக்க வச்சவரே எங்க தந்தை.
எங்க அப்பனை படைச்சது எங்க தாத்தன்.
உங்க பரம்பரையை படைக்க வச்சவர் என் தந்தை இல்லை என்றால் நீங்க யாருமே கிடையாது.
கிடையவே கிடையாது. ஒத்துக்க மாட்டான்.
நான் ஒத்துக்க மாட்டேன்.
எங்க அப்பெல்லாம் எங்க தான் போயிருப்பான்.
கஷ்டப்பட்டு எங்க அப்பன் எங்க தாத்தாலாம் கஷ்டப்பட்டு வேலை செய்வாங்க.
அப்பா,
நாங்க பிறந்து உங்க அப்பன் பேத்தான் நாங்க ஒத்துக்கணுமா?
டேய்,
ஏய், ஒத்துக்கணுமான்னு கேளு.
நான் ஒத்துக்கணுமா?
என் தந்தை இல்லை என்றால் நீங்க யாருமே கிடையாது.
மறுபடியும் என்ன பவுட்டை நண்டோட பேச போகணும். நான்
படைக்க தெய்வம்.
படைக்கும் தெய்வம்.
ஆமா, ஆணுக்கு ஒரு பெண்ணும் பெண்ணுக்கு ஒரு ஆணும் பெண்ணு படைக்கக்கூடிய பிரம்ம கடவுள்.
ஆட உங்க அப்பா புண்டை பிடிக்கிறாரு.
ஏய், பிண்டமடா பையா.
ஏய், சரிகளும்.
ஓய், சரிக்கலாம் சரிக்கலாம்.
ஆமா, பிண்டம்.
பிண்டம், உருவ பிண்டம்.
ஆமா ஆமா ஆ
சரிங்க. இப்படி தேவருக்கு மகனாக பிறந்த நீங்க, தேவருக்கு மகனாக பிறந்து நெத்தியில ராமம், கையெல்லாம் பட்ட, கழுத்துல உத்தராஜ கொட்டை, கையில கஞ்சனா கட்ட, உங்க கால் சில ரெண்டு கொட்டை.
ஆமா, பிறந்து ஆ ஆமா, ஆஹா ஆமா,
என்னது?
அங்க தண்டை இருக்குது.
ஏய்
ஏய்,
ஏன் இந்த ரூபத்தில் இருக்கிறார்? என்ன காரணம்?
எதற்காக எனக்கு எப்படி நாரதா என்று பேர் எப்படி வந்தது உனக்கு தெரியுமா?
எப்படி சொன்னால் தெரியும்.
எனக்கு எப்படி வந்தது தெரியுமா?
எப்படிங்க?
ஏய்,
ஓய்,
அடக்கடவுள் துவக்கி ஏய், என் தந்தையாரு பூஜைகள் செய்து பாரு. என் தந்தையாரு அப்பா அப்படி ஐயோ கடவுளுக்கு பூஜை செய்ய என் தந்தையோ அஜபிரமலைய தந்தையாரே தந்தையோ அஜகடவுளை தான் வணங்கி தந்தையாரோ நாராயண நாராயண அஜ பூஜைகள் செய்து வருவோம் தந்தையோ. அப்படி நாராயண நாராயண
அந்த பிள்ளைங்க
அந்த ஆண்டவனோ ஐயா தான் நோக்கி அப்படி அப்படி என் தந்தையார் பூஜையாரோ ஐயா செய்து வர. பக்தனே, என் தந்தையாருக்கு என்ன வேலை?
சாமி, என்ன வேலை?
நான்கு தவறாமல் கடவுளை நோக்கி பூஜை செய்வது வழக்கம்.
யாருக்கும் உங்க தந்தைக்கு
ஆமா, அதுக்கு எனக்கு என்ன வேலை? தினந்தோறும் நந்தவனம் சென்று மலர் கொண்டு வருவது என்னுடைய கடமை.
சென்று உங்களுடைய கடமை.
தந்தை பூசைக்கு. ஆனால் தினந்தோறும் நந்தவனம் சென்று மலர் கொண்டு வந்து பூசைக்கு தந்து, ஆனா ஒரு நாள் தினத்தில் உன்னை போல் செல்லும் திரு பாலர்கள்
சரி
சொல்லு
விளையாடி கொண்டிருந்தார்கள்.
சரி,
மாம்சி இல்ல டைம்னா
நானும் அங்க சென்று அந்த சின்ன பாலரோடு விளையாடி கொண்டு இருந்து விட்டோம்.
3 மணி.
பூச்சை நெருங்கி விட்டது. பூச்சை நேரம் அம்மா, இன்னும் மகன் வரலையே, வர காணுமே.
நெருங்கி விட்டது.
நந்தவனை சென்று பாலகனை என்ன காணுமே அப்படி என்று தந்தையார் பார்த்தார். அப்பொழுது பார்த்தேன், பொழுது அஸ்தமாகிவிட்டது, பூச்சை நேரம் நெருங்கி விட்டது. நம்ம என்ன செய்வது அப்படி என்று அரண்மனை நாடினே. அரண்மனை நாடி போகின்ற போது என் தந்தையார் இருந்தார்.
சரி,
மகனே கண்மணி, எங்கட பூ என்று கேட்டார். தந்தை என்று பாராமல் ஒரு பொய் சொன்னேன்.
என்ன போய்
ஓ, ஒரு பொய்.
ஒரு பொய்யை சொன்னேன்.
ஒரு பொய்.
தந்தையே, நந்தவனத்தில் பூ பூக்கல,
ஓ, பூ பூக்கல,
மலர் மலரவில்லை அப்படி என்று ஒரு பொய்யை சொன்னேன்.
மலர்கள் மலரவில்லை.
அப்படி என் தந்தையார் பார்த்தார். பார்த்தாயா, ஒரு சின்ன சிறு பாலகன் தந்தை என்று பாராமல் பொய்யை சொல்லுகிறானே அப்படி என்று அன்னை எனக்கு பேர் சூடினார்.
என்ன பெயர்?
ஒரு நாளைக்கு ஒரு பொய்யா சொல்ல விட்டார்.
முதுமா மூட்டு சமக்கும் பயிர் ஒப்பிவிடும். உன் சிரமானது 16 சுக்காக வெடித்துவிடும்.
ஆ சரி
குர்ரா நாரதா என்று பேர் சூடினார்.
சரி.
அன்று இருந்து இன்று வரை என் பேரு கலகம் செய்யக்கூடிய நாரத மகா முனிவர்.
ஆ ஆ ஆ ஓ, அதனால தான் உங்களுக்கு நாரதங்கிற பேர் வந்துச்சு.
ஆமா, ஆனால் இன்று கலகம் இருக்கக்கூடிய இடம் தெரியவில்லை.
சரிங்க. ஆ ஆ ஆ
கலகம் இருக்கக்கூடிய இடம்
நான் கலதை போய் தீவிட்டு வெளியில் வரும் கலதை நிறைய இருக்குது.
கலகம் கலகம் இருக்கக்கூடிய இடம் தெரியவில்லை.
கலகமா? ஆ
ஆனா என் தாத்தா கொடுத்திருக்கிறார் சபமாலை.
ஆ சாவமாலை.
சபமாலை அதை ஓச்சித்தால் கலகம் இருக்கக்கூடிய இடம் தெரியும்.
ஆ சவமாலை. ஆ தெரியும். ஆ
கொத்தமோடி பக்கா தலைமை நாராயணா, ஐயோ நாராயணா, சாமந்தாரி சமர்க்கு மகனா.
பல்ல
கொத்தமோடி பக்கா தலைமை நாராயணா, ஐயோ நாராயணா, சாமந்தாரி சமர்க்கு மகனா. நாராயண நாராயண. ஏ
ஓய் ஓய் ஓய், என்ன பிங்க வந்துருச்சா?
வந்து விட்டது,
ஆ
வந்து விட்டது.
ஆ
கலக இருக்கக்கூடிய இடத்தை கண்டு.
ஆ எங்கே?
ஆனால்
ஆ
நாகலோகத்தில்
ஆ
கார்கோடை என்று அசுரன் அவன் நானே தெய்வம், நானே கடவுள் என்று அகம் ஒன்று ஆடுகிறான்.
ஆ ஆ ஆ
அங்க சென்றால் அவன் பொட்டத்தை அடக்கணும்.
ஆமா சாமி.
அவன் கொட்டையை நீ அடிக்கிற
அவன் பொட்டத்தை அடக்க வேண்டும்.
கொட்டம். சரி சரி.
அதனால் நம்ம நாகலோகம் தேடி இப்பொழுது போவோமா?
ஆ போலாமே போகலாமே.
போலாமா? ஆஹா, நாகலோகம் தேடி
தூக்கம் வருதே வராதா?
நாராயண நாராயண
நான் உன்னைய பார்த்தேன்.
நாராயண.
அஞ்சனேகனாக தேடி தன தேடி அஞ்சனை போல இருந்தாலும் தனது எங்க போச்சு? ஏய்! அப்படி நல்ல மனதாரே நாராயண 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 நாராயண.
போடு போடு.
ஆ!